பேரன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். விவிலிய மாதத்தில் இருக்கிறோம். விவிலியத்தை குறித்த பல கருத்துக்களை நாம் அறிந்து கொண்டு இருக்கிறோம். இதில் குறிப்பாக கத்தோலிக்க விவிலியம் நமக்கு எப்படி கிடைத்தது, இதை குறித்து தியானிக்கவும் பேசவும் இன்றைக்கு நாம் இங்கே வந்திருக்கிறோம். நமக்கு இந்த படிப்பினைகளை, அதனுடைய ஆழங்களை கற்பிக்கிறதுக்கு நம்மோடு வந்திருக்கிறவர் அருட்தந்தை ராஜ் இருதயா அவர்கள், சேச சபையினுடைய மூத்த குரு. 28 ஆண்டுகளாக சென்னையில் இருக்கிற அருட்கடல் என்கிற சேச சபை இறையியல் மையத்தில் இறையியல் பயிற்றுவித்தவர். ஏராளமான குருக்களை உருவாக்கியவர். அவர் படித்ததே ரோமையில் இருக்கிற பிப்ளிக்கும் இன்ஸ்டிடியூட்டில் தான். இந்த பிப்ளிக்கல் இன்ஸ்டிடியூட் தெரிந்தவர்களுக்கு தெரியும், அறியாதவர்களுக்கு சொல்கிறேன். கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிற பிரீமியம் இன்ஸ்டிடியூட்ஸ், முக்கியமான விவிலியத்தை குறித்த படிப்புகளுக்கான மிக முக்கியமான 2 யூனிவர்சிட்டி சொல்லுவாங்க. பிப்ளிக்கும் ஒன்று சொல்லுவாங்க, ஜெருசலம் ஒன்று சொல்லுவாங்க. அதில் பிப்ளிக்குமில் அவர் இந்த லைசன்ஷியேட்டை முடித்து அதற்கு பின்னாடி நம்ம இந்திய தேசத்தில் இருக்கிற பெங்களூரில் இவர் அவருடைய டாக்டரேட்டை முடித்திருக்கிறார். ஏறத்தாழ 5 புத்தகங்களை தமிழில் எழுதியிருக்கிறார். 4 புத்தகங்களை ஆங்கிலத்தில் அவர் எழுதியிருக்கிறார். 15 புத்தகங்களை அவர் ஒருங்கிணைத்து வழங்கியிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நம் மத்தியில் அவர் வந்திருக்கிறது நமக்கு பெருமகிழ்ச்சி தந்திருக்கிறது. ஆகவே மாதா தொலைக்காட்சியின் சார்பாக அருட்தந்தை அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். Welcome dear father.
மிக்க நன்றி ஃபாதர்.
ஸோ ஃபாதர், உங்களை பற்றி ஏற்கனவே நான் சொல்லிட்டேன்.
நிறையாவே சொல்லிட்டீங்க, மிக்க நன்றி.
எவ்வளோ சொன்னாலும் கம்மி தான் father, because you have been a champion of the word of God. ஆண்டவருடைய இறை வார்த்தையை கற்பிப்பதிலும் இந்த உலகத்துக்கு கொடுப்பதிலும் நீங்கள் பெரும் பங்காற்றி இருக்கிறீங்க. கடந்த 28-30 ஆண்டுகளாக தமிழக திருச்சபைக்கு ஒரு அருமையான பணியை நீங்கள் அமைதியாக செய்திருக்கிறீங்க. அதுக்காக நன்றிகள். இன்னைக்கு ஃபாதர் எங்களுக்கு இருக்கிற கேள்வி, இன்னைக்கு நம்ம எல்லாரும் பைபிள் வச்சுருக்கிறோம். தமிழ் கத்தோலிக்க திருவிவிலியம் நம்ம கிட்ட இருக்குது. இந்த பைபிள் எப்படி வந்தது? How did the Catholic Church come up with a book called the Bible? ஏன்னா பழைய ஏற்பாட்டில் படிக்கிறோம், ஏட்டு சுருள்கள் இருந்தது படிக்கிறோம். இயேசு கிறிஸ்துநாதருடைய காலத்துலேயும் ஏசாயாவினுடைய ஏட்டு சுருளை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த ஏட்டு சுருள்கள் ஏசாயா ஒவ்வொரு இறைவாக்கினருடைய ஏட்டு தனித்தனியாக இருந்ததை காட்டிலும் ஒரே புத்தகமாக இது நமக்கு வந்தது எப்படி? இந்த வரலாறை கொஞ்சம் சொல்லுங்களேன் ஃபாதர்.
தொடக்க கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி, ஒரு வரலாற்று கேள்வியாக இருக்கிறது. இன்றைக்கி திருவிவிலியம் எழுதப்பட்ட காலத்தை பார்த்தோம்னா ஏறக்குறைய ஒரு 600 ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன.
இயர்ஸ் எழுதுனது.
இந்த நூல் இந்த வடிவம் பெறுவதற்கு நம்ம கையில் இன்னைக்கு நம்ம வச்சு எல்லாம் வாசிக்கிறோமே, இந்த நிறைவை அடைவதற்கு 600 ஆண்டுகளாக இருக்கின்றன. இதை எதை வைத்துன்னு சொல்கிறேன் என்றால், இது எழுதப்பட்டது எப்பொழுது என்றால் ஏறக்குறைய தாவீது காலத்தில் தான் இது எழுதப்படுகிறது, முறையாக எழுதப்படுகின்றது.
ஓ! ஆஹா.
அதற்கு முன்பு வாய்மொழி வடிவத்தில், அதாவது பேச்சு வழியில் மக்கள் மத்தியிலேயே ஒரு பாரம்பரியம்.
ஓரல் ட்ரெடிஷன்னு சொல்றோம். ஆமா.
இன்றைக்கி நம்ம கிராமத்தில் போனோம்னா மக்கள் நிறைய கதை சொல்லுவாங்க, பழமொழிகள் சொல்லுவாங்க. அது மாதிரி மக்களுடைய அனுபவங்கள் ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையாக கொடுக்கப்பட்டு வந்தது. இவர்கள் எப்பொழுது தாவீதின் காலத்தில் ஒரு ஒருங்கிணைந்த பேரரசாக நிம்மதியாக அவங்களுக்கு நாடு வந்துருச்சு, நிலம் வந்துருச்சு, நலமாக வளமாக இருக்கிறாங்க. இப்போ தான் அந்த கடந்த கால வரலாற்றெல்லாம் எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஆக ஏறக்குறைய அந்த வரலாறு பார்த்தோம் என்றால் கிமு 1000,
ஆஹா. ஆஹா.
கிமு 400 தான் தானியேல் என்ற இறுதி புத்தகம் வடிவம் பெறுகின்றது. அப்போ நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் 400 ஆண்டுகளுக்கு முன்பு தான் அந்த இறுதி புத்தகம் வடிவம் பெறுகின்றது.
அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு 400 வருடங்கள் முன்னாடி.
அப்போ ஏறக்குறைய பார்த்தோம்னா ஒரு 800 ஆண்டுகள் எனக்கு தெரிந்த அளவில் எந்த நூலும் இவ்வளவு இன்று நம் கையில் இருக்கின்ற 46 முதல் ஏற்பாட்டு நூல்களும் 27 பழைய புதிய ஏற்பாட்டு நூல்களும் இவையெல்லாம் இன்று தொகுத்து நம் கையில் விடுவதற்கு இன்றைக்கு பார்த்தோம் என்றால் ஏறக்குறைய ஒரு 800 ஆண்டுகளாக இருக்கின்ற எந்த இலக்கியமுமே இவ்வளவு வடிவம் பெறுவதற்கு 800 ஆண்டுகள் எடுத்ததில்லை. இது ஒரு முக்கியமான செய்தி, நம்ம எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே கடவுளுடைய வார்த்தை எப்படி நமக்கு காலங்காலமாக பாரம்பரியம் பாரம்பரியமாக தலைமுறை தலைமுறையாக கொடுக்கப்பட்டு ஒரு தொடர்ச்சி இருந்திருக்கிறது. நாம் கிறிஸ்தவர்கள், நாம் யூதத்தோடு தொடர்புடையவர்கள். யூதத்தினுடைய தொடர்ச்சி அவர்கள் பழைய இஸ்ராயல், நம்ம புதிய இஸ்ராயல் என்று சொல்கின்றோம். ஆகவே நமக்கு தொடர்பு இருக்கின்றது. ஆகவே தொடக்கத்தில் பார்க்கும் பொழுது இப்போ மோசேயை செங்கல் விட்டு கடந்து போகிறாரா, உடனே உட்கார்ந்து அவங்க எழுதலை. இன்றைக்கி நம்ம நாட்குறிப்பு வச்சுருக்கோம், டைரி எழுதுகிறோம்.
இது எல்லாத்தையும் அவங்க தாவீதின் காலத்துல தான் எழுதுறாங்க.
இன்றைக்கி தாவீது காலத்தில் தான் எழுத ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே.
அப்போ எழுதி அப்போ அந்த 5 நூல்களை கொண்டு வர்றாங்க. முதல் 5 நூல்களை கொண்டு வர்றாங்க. அப்புறம் அதற்கு பின்னால் வந்து இறைவாக்கினர்கள் அடுத்து தான். ஏன்னா இறைவாக்கினர்கள் கிமு 800 தான் வர்றாங்க. நம்ம ஆமோஸ்லாம் ஏறக்குறைய 800 ஆண்டுகள் தான் வர்றாரு. அவர்கள் வந்த பிற்பாடு ஒரு 700 இது போல் இறைவாக்கினர்கள், அப்புறம் ஞான நூல்கள் வருகின்றன. ஆகவே இவை எல்லாமே நீங்கள் சொன்னது போல இவர்கள் எப்படி எழுதினார்கள் என்றால் அவருடைய முறையில் நம்ம இன்னைக்கு பேப்பர் வந்துருச்சு, இன்றைக்கி நமக்கு எல்லாம் மடிக்கணினி வந்துருச்சு, கைக்கணினி வந்துருச்சு, எல்லாத்தையும் இன்னைக்கு கைக்கு அடக்கமாக வச்சுக்கிட்டோம். அவங்களுக்கு அப்படி இல்லை. அன்று அச்சு கூட இல்லை, கிடையாது. அது நீங்கள் அழகாக சொன்னீங்க இல்லையா, தோல் ஏட்டுச்சுருள் என்பது இருந்தது. தோல் ஏட்டுச்சுருள் என்பது ஒரு நூல் எழுதுவதற்கு ஏறக்குறைய 25-30 அடி ஏட்டுச்சுருள், தோல் சுருள் தேவைப்படுகின்றது. அந்த தோல் சுருளில் அவங்க ஒவ்வொரு நூலாக எழுதுகிறார்கள். ஆகவே நீங்கள் அருமையாக சொன்னது போல் ஒவ்வொரு நூலுமே ஒரு ஏட்டுச்சுருளாக இருக்கிறது.
சில நீளமான புத்தகம் 2 ஏட்டுச் சுருளாகவும் இருந்திருக்கின்றது. அவை முதலில் ஏட்டுச் சுருளாக இருந்தது. பின்னாலே எகிப்தில் இருக்கிற நாணல் நிறையா இருந்ததுனால காகித சுருள் என்று வந்தது. பப்பீரஸ் என்று சொல்வார்கள்.
அப்போ அந்த தோல் சுருளுக்கு அப்புறம் பேப்பர் சுருள் வருது. பேப்பரஸ் காகித சுருள் வருது.
காகித சுருள் வருகின்றது. காகித சுருள் இதில் தான் அதுவும் கூட இப்படி சுருள் சுருளாகத்தான் இருந்தது.
ஓகே. ம்.
பின்னால் தான் நமக்கு கோடெக்ஸ் என்று சொல்வார்கள். கோடெக்ஸ் என்றால் புத்தக வடிவம்.
ம்ஹ்ம்.
பக்கம் பக்கமாக எழுதுவது ஏறக்குறைய 4ஆம் நூற்றாண்டில் தான் நமக்கு வந்துச்சு.
அப்ப இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து 400 வருடங்களுக்கு பிறகு இந்த புத்தக வடிவத்தில் எழுதுறதே வருது.
அப்போ பாருங்க, பிறகுதான் நமக்கு அது வந்து கைப்பிரதி தான்.
கைப்பற்றி எழுதுறதே வருது.
பின்னால் தான் நமக்கு அச்சுப்பிரதி 16ஆம் நூற்றாண்டில் வருகின்றது.
ம்.
ஆகவே பல படிவங்களை கடந்து வந்திருக்கிறது. ஆகவே ஏட்டுச் சுருளை வைத்து, ஏன்னா அந்த ஏட்டுச் சுருள் எழுதினால்தான் இன்னைக்கு நமக்கு 2000 ஆண்டுகளுக்கு பிறகும் அவை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன.
ஓகே ஃபாதர், இப்போ நம்மளுக்கு இந்த சுருளில் எழுதப்பட்டது புரியுது. இப்போ இது எதை வச்சு செலக்ட் பண்ணாங்க? இப்போ செலக்ட் பண்ணி இப்போ பழைய ஏற்பாடு 46 புத்தகம் சொல்கிறோம், புதிய ஏற்பாட்டு 27 புத்தகம் சொல்கிறோம் ஃபாதர். 46ல் எந்தெந்த புத்தகங்கள்? ஏன்னா நிறைய பேர் எழுதியிருப்பாங்க, இறை அனுபவம் எல்லாருக்கும் இருந்திருக்கும். 46 புத்தகங்கள் எதை வச்சு சொல்கிறோம், 27 புத்தகங்கள் எதை வச்சு சொல்கிறோம்?
இப்போ யூதர்களும் சரி, என்று நம்ம பிற கிறிஸ்துவ சபையாரும் முதல் ஏற்பாட்டில் பழைய ஏற்பாட்டில் வந்து அவங்க வந்து 39 நூல் தான் திருமறை நூல்கள் என்று சொல்லுவோம், கனானிக்கல் புக்ஸ் என்று சொல்லுவோம். அப்படி என்றால் அந்த திருஅவையினால் அங்கீகரிக்கப்பட்ட நூல், அது அவருடைய வழிபாட்டிற்கும் அவருடைய விசுவாச வாழ்விற்கும் அங்கீகரிக்கப்பட்ட நூல் தான் திருமறை நூல்கள் என்று சொல்கின்றன. அந்த அளவில் நமக்கு பழைய ஏற்பாட்டில் வந்து 46 நூல் கத்தோலிக்க விவிலியத்தின் பிரகாரம். ஆனால் பிற கிறிஸ்துவ சபையாருடைய முறைப்படியோ அல்லது யூதர்கள் முறைப்படியோ முதல் ஏற்பாட்டில் 39 நூலை தான் நம்புகிறார்கள். இப்போ இங்கே ஒரு பெரிய பிரச்சனை வருது. இந்த 7 நூல் நம்ம கத்தோலிக்க விவிலிய என்ன சொல்கிறது, நமக்கு 46 நூல் முழுக்க முழுக்க கடவுளால் ஏவப்பட்ட திருமறை நூல் என்றால் கடவுளால் ஏவப்பட்டது, இறை ஆவினுடைய தூண்டுதல் பெற்றிருக்கின்றது.
ம்.
அவர்கள் என்ன சொல்கிறார்கள், இந்த 7 நூல் வந்து கடவுளுடைய இறையாவினுடைய தூண்டுதல் பெறவில்லை, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஒதுக்கி வைக்கிறார்கள். இப்போ ஒரு பெரிய கேள்வி வருகிறது, அப்போ இந்த 7 நூல்களை கத்தோலிக்கர்கள் அவர்களால் ஒரு கட்டுக்கதையை எழுதி சொல்லிட்டாங்களா?
ம்.
ஆனால் இன்று அகழ்வாராய்ச்சி வழியாக ஆர்கியோலாஜிக்கல் எக்ஸ்கவேஷன் என்று சொல்லுவோம், புதைபொருள் ஆராய்ச்சி என்று சொல்லுவோம். இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு கீழடியில் பாருங்கள், நம்முடைய தமிழகத்தினுடைய தொன்மை வரலாற்றை அவ்வளவு தூரம் இன்றைக்கு தூக்கி பிடிக்கின்ற கண்டுபிடிப்புகள்லாம் வந்து இன்றைக்கி விவிலியத்தில் ஆராய்ச்சி நடக்கிற மாதிரி விவிலிய பூமியில் ஆராய்ச்சி நடக்கிற மாதிரி எங்கேயும் நடக்கலை.
ஆமாம்மா. ஓகே.
இப்போ இங்கே பார்த்தோம் என்றால் எப்படி நாம் கத்தோலிக்கர்கள் 46 நூல்களை வைத்திருப்பது, தொடக்க காலகட்டத்தில் யூதர்கள் 46 நூல்களை வைத்திருந்தார்கள் என்பதற்கென்ற ஆதாரம் வந்திருக்கிறது. அதற்கு நான் உங்களுக்கு ஒரு பாரம்பரியத்தை சொல்ல வேண்டும்.
ஆஹா.
அதாவது ஏறக்குறைய கிமு 8ஆம் நூற்றாண்டிலிருந்து இஸ்ரேலுக்கு யூதர்கள் சிதறடிக்கப்படுகிறார்கள். அசிரியர்கள் வருகிறார்கள், முற்றையிடுகிறார்கள், பபிலோனியர் வருகிறார்கள், கிரேக்கர்கள் வருகிறார்கள்.
ம்.
ஆனால் என்ன பண்ணுறாங்க இவங்க வந்து பபிலோனியா, அசிரியா, சிரியா இந்த நாடுகளுக்கெல்லாம் ஒரு சிதறடித்து வாழ்கிறார்கள்.
சிதறடிக்கப்படுறாங்க. ஆமா,
அங்கே போய் பல தலைமுறையாக வாழ்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுது, அவங்களுக்கு தாய்மொழி எபிரேயம் மறந்து விடுகிறது. தாய்மொழி எழுத்து வடிவம் அவர் மறந்து விடுகிறது. நீங்கள் எப்பொழுதுமே ஃபாதர் இந்த இஸ்ரேல் மக்களை பார்த்தீங்கன்னா அவங்க மறுபடியும் தங்களை மறுகட்டமைப்பு செய்யணும்னா ரெண்டு காரியத்தை கையில் எடுப்பாங்க. ஒன்று கோயில். அதனால தான் அவர்கள் வந்து கிமு 587 இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட கோவிலை வந்து என்ன பண்ணுறாங்க, பபிலோனில் திரும்பி வந்தோடனே முதல்ல கோயிலை கட்டி எழுப்புறாங்க.
திருப்பி கட்டுறாங்க.
அதே மாதிரி சிதறடிக்கிற நூல்களை எல்லாம் எஸ்ரா, நெகேமியா போன்றவர்கள் சேகரிக்கிறார்கள். மிக முக்கியம். இது ரெண்டு இவருடைய மறுகட்டமைப்புக்கு இது ரொம்ப முக்கியம். இந்த சமயத்தில் பார்க்கும் பொழுது இப்போ நம்ம என்ன பார்க்கின்றோம், இப்போ மக்கள்லாம் சிதறடிக்கப்பட்டிருக்கிறார். எகிப்துக்கு மேலாக அலெக்சாந்திரியா என்ற ஒரு நாடு இருக்கிறது. அங்கு சிதறடிக்கப்பட்ட யூதர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் என்ன சொல்கிறாங்க, அப்பொழுது ஏறக்குறைய கிமு 285களில் டாலமி பிலடெல்பஸ் என்ற அரசர் இருக்கிறார்.
ம். அரசராக இருந்தார். ஆமா.
இந்த யூத மக்கள்லாம் அவர்கிட்ட போய் என்ன கேட்குறாங்க, அரசே நாங்கள்லாம் இஸ்ராயலர், நான் எங்களுக்கு வந்து இந்த எங்கள் விவிலியம் திருமுறை நூல் இப்போ எங்களால் வாசிக்க முடியல, நாங்கள் கிரேக்கத்தான் பேசுகிறோம், முழுக்க முழுக்க கிரேக்க கலாச்சாரம் கிரேக்க பண்பாடு தான், எங்கள் பிள்ளைகள்லாம் இருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து எபிரேயத்தில் எங்களுடைய மூல மொழியில் எங்களுக்கு அந்த நூலை இப்போ எங்களால் வாசிக்க முடியாது, நீங்கள் கிரேக்கத்தில் கொஞ்சம் இதை மொழிபெயர்த்து தாருங்கள் என்று அவர்கள் அந்த அரசனுக்கு கோரிக்கை வைக்கிறார்கள்.
எபிரேயர்கள் டாலமி கிட்ட கேட்கிறாங்க.
தாலமி எகிப்து நாட்டு அலெக்சாந்திர மன்னனுக்கு அவர் மிகவும் நல்ல மன்னர்.
அரச அலெக்சாண்டரோட மன்னன் கிட்ட கேட்கிறாங்க.
உடனே என்ன பண்ணினார், எருசலேம் கால் அனுப்புகிறார். அங்கே இருக்கின்ற தலைமை குழுவிடம் போய் என்னிடம் இருக்கின்ற யூதர்களுக்கு அவருடைய திருவிவிலியம் கிரேக்கத்தில் வேண்டும், ஏன்னா அவர்களுக்கு வந்து எபிரேயம் மொழி எழுதவோ பேசவோ மறந்துவிட்டது அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்கின்றார், அந்த தலைமை குழுவும் ஏற்றுக்கொண்டு ஒரு கதை வடிவமாக இருக்கிறது. 12 குலங்கள் என்று சொல்லுவோம் அல்லவா, ஒவ்வொரு குலத்திலிருந்தும் 6 வேதநூல் அறிஞர்களை தேர்ந்தெடுக்கிறார்.
ம்.
ஏறக்குறைய 72 வேதநூல் அறிஞர்கள், கிரேக்கம் தெரிந்தவர்கள், எபிரேயம் தெரிந்தவர்கள், அரமேயம் தெரிந்தவர்கள்.
ம்.
இவர்களை வைத்து அந்த நூல்களை எல்லாம் மொழிபெயர்க்கிறார்கள்.
ம்.
அப்படி மொழிபெயர்த்து அந்த அலெக்சாந்திரியாவில் உள்ள யூத மக்களுக்கு கொடுக்கிறார்கள். அப்படி எழுதப்பட்டதுதான் எழுபதின்மர் விவிலியம், செப்துவாஜிந்த் பைபிள்.
செப்துவாஜிந்த். ஓகே, சரி.
எபிரேயத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட நூல் கிரேக்க மொழிபெயர்ப்பு செப்துவாஜிந்த், 70 என்ற அர்த்தம். இதில் என்ன ஆச்சரியம்னா, இந்த மொழிபெயர்த்து கொடுக்குறாங்கல்ல, கொடுத்தவங்க யார்? யூத அறிஞர்கள் தான். 46 நூல்களை மொழிபெயர்த்து கொடுக்கிறார்கள்.
ஸோ இந்த செப்துவாஜிந்த்ல தான் இந்த 46 வருதா?
46 நூல்கள் இருக்கின்றன. இது என்ன ஆகிறது? ஆகவே தொடக்க காலகட்டத்தில் யூதர்களுடைய விவிலிய முதல் ஏற்பாட்டு எண்ணிக்கை 46. அதில் இன்று ஆய்வுகள் தெளிவாக சொல்லுகின்றன. இதை உறுதிப்படுத்துவதற்கு இன்னொரு உதாரணம் இருக்கிறது. என்னவென்றால், இந்த 1947 தான் கும்ரான் ஸ்கால் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா. கும்ரான் ஏட்டு சுருள்கள்.
அதாவது டெட் சீ ஸ்க்ரால், சாக்கடல் ஏடுகள்.
ஆமா.
இன்னைக்கு உங்களை பலர்லாம் இஸ்ரேல் நாட்டுக்கு போயிருப்பீங்க, கட்டாயம் நீங்கள் இந்த யூதேயா வனாந்தரத்துக்கு போயிருப்பீங்க, கும்ரான் குகையெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த கும்ரானில் இருந்தவர்கள் எஸ்ஸினியர் என்ற ஒரு குழுவினர்கள்.
ம்.
இவங்க இஸ்ரேல் எருசலேமில் நடந்த போலித்தனமான வாழ்க்கை, கடவுள் அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் தான் கடவுளுடைய உண்மையின் மக்கள், ஒளியின் மக்கள் தான் அங்கே போய் வாழ்கிறேன்.
அதெல்லாம் வேண்டான்னு சொல்லி பாலைவனத்தில் போய் தங்கினவங்க.
அவங்க கூட்டம் கூட்டமாக வாழ்கிறாங்க, குடும்பம் குடும்பமாக வாழ்கிறாங்க. அப்படி குடும்பம் குடும்பமாக வாழும்போது என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு முக்கியமான இப்போ அவங்கள்ட்ட கோயில் கிடையாது, திருநூல். அதில் ஒவ்வொரு குடும்பமும் அந்த விவிலியத்தை முதல் ஏற்பாட்டை பிரதி எடுக்கிறார்கள்.
எழுதி எழுதி கைப்பிரதி.
இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, வீட்டுக்கு ஒரு விவிலியம், நாளுக்கு ஒரு அதிகாரம்னு சொல்கிறோம்.
ஆமா.
அவங்க ஒவ்வொருத்தரும் எழுதி வைக்கிறார். அதனால் இந்த கும்ரான் குகையில் வாழ்கின்ற யூதர்கள்கிட்ட நிறைய பிரதிகள் இருக்கின்றன. இப்போ ஒரு மிக முக்கியமான காரியம் நான் சொல்ல வேண்டியிருக்கு. இது வரலாற்று காரியம். கிபி 70 ரோமியர்கள் எருசலேமை தரைமாட்டமாக்கிறார்கள், தீக்கிரையாக்கிறார்கள். எந்த யூதரையும் இஸ்ரேலும் தங்குவதற்கு இங்கே உங்களுக்கு உரிமை இல்லை என்று விரட்டி அடிக்கிறார்கள். அப்போ எல்லாம் ஒரு யூதர் கூட இல்லை, எல்லாம் ஓடி போயிடுறாங்க, ஓடி போயிடுறாங்க. அதற்கு முன்பே இயேசுவின் காலத்தில் எஸ்ஸினியர் இருந்தார்கள். அதுங்க அவங்க கிமு 2ஆம் நூற்றாண்டிலிருந்து எஸ்ஸினியர் இருக்கிறார்கள். திருமுழுக்கு யோவானை கூட சொல்லுவாங்க, அந்த எஸ்ஸினியர் குடும்பத்தில் தான் வளர்ந்தவர் என்று சொல்வார்கள்.
எசினியர் வளர்ந்தவர் அப்படின்னு.
இந்த 70 விரட்டி அடிக்கிறாங்க. அப்போ ஒரு பல பரிசேயர் எல்லாம் சேர்ந்து எருசலேம் பக்கத்தில் ஜாமினியா என்ற இடம் இருக்கிறது, அங்குதான் அவர்கள் தள்ளி ஒளிந்து மறைந்து வாழ்கிறார்கள். இப்பொழுது என்ன ஆகிறது, கிரேக்க 70 விவிலியம் வந்துவிட்டது. அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள், நம்ம நாடு அழிஞ்சு போச்சு, கோயில் அழிஞ்சு போச்சு, நம்ம திருநூலாவது காப்பாற்றணும்னு சொல்லி மறுபடியும் ஒரு கேனனைசேஷன் திருத்தொகையாக நடக்கிறது. அப்போ தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, 46 நூலை 39 நூலாக மாற்றிடுறாங்க. இது என்ன அளவுகோல் வைத்து மாற்றினார்கள் என்று இன்றைக்கு நமக்கு தெளிவாக சொல்ல முடியாது. ஒன்று, இந்த 7 நூல்கள் அவர்கள் கைகள் கிடைக்கலையா, அதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் அவர்களுக்கு மாறுபட்ட முரண்பட்ட கருத்துக்களாக இருக்கின்றனவா, இல்லை சொல்லப்பட்ட நிகழ்வுகளை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று பல காரணங்களுக்காக 7 நூல்களை ஒதுக்கிட்டாங்க.
ம்.
அதிலிருந்து தான் முதல் ஏற்பாட்டில் 39 நூல் என்று யூதர்கள் நம்ப ஆரம்பிக்கிறார்கள். நம்முடைய பிற கிறிஸ்துவ சபையார் மார்ட்டின் லூதர் கிங் வந்து மார்ட்டின் லூதர் அவர் வந்தப்போ அவரும் நான் யூத முறையைத்தான் பின்பற்றுவேன், இதுதான் ஒரிஜினல் 39 என்று சொல்கிறார். ஆனால் ஒரிஜினல் எண்ணிக்கை என்று பார்த்தோம் என்றால் 46
இல்ல ஃபாதர், இப்போ அந்த யூதர்கள் அந்த செகண்ட் கேனன் அந்த 7 புத்தகங்களை எடுக்கிறாங்க இல்லையா? அப்ப அந்த செப்டோஜின்த் இல்லையா?
வந்துவிட்டது. நான் சொன்னேன் இல்லையா, தொடக்கத்தில் கிமு 200 செப்துவாஜிந்த் நூல் எழுதப்பட்டு விட்டது.
புழக்கத்துல இருந்ததா?
இந்த பிலடெல்பிஸ் எழுதி வச்சுட்டார். அதுதான் இப்போ சிதறடிக்கப்பட்ட மக்கள் கிரேக்கம் பேசுகிற அவர்கள் கையில் இருக்கிறது.
ஆ.
இவர்கள் எபிரேயத்தில் எழுதியிருக்கிறார். நான் சொல்ல எசினியர் என்று சொல்கிறோமே, கும்ரான் குழுவில் இருப்பவங்க, இவங்க எபிரேயத்தில் எழுதுறாங்க.
ஆஹா.
என்ன பேரெல்லாம் யூதர்கள்.
இது எப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்போ 90ல் இப்படி மாற்றிட்டாங்க. ஆனால் 70ல் என்ன பண்ணுறாங்க, ரோமியர் எருசலேமில் யாரும் இல்லை, அந்த பாலைவனத்தில் இன்னும் யூதர்கள் இருக்கிறாங்க, ஏன்னா அங்கே படையெடுக்க போகிறாங்க. ஆஹா, ரோமை பேரரசுடைய நம்மளாம் அழிச்சுவிட்டோம்னு சொல்லிட்டு இந்த யூதர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க தயாரித்து வைத்த ஏட்டுச் சுருள்களை எல்லாம் பெரிய பெரிய சாடியில் வச்சு அங்கே உள்ள குகையெல்லாம் மறைச்சிட்டு போயிட்டாங்க. ஏன்னா எங்களுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, எங்களுடைய வேதநூல் போகக்கூடாது என்று மறைத்து வைத்துப்பட்ட. இது நடந்தது எப்போ? கிபி 70ல். கிபி 70லிருந்து 1947 வரை இந்த நூல்கள் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. 1947ல் இது ஒரு நல்ல வரலாறு இருக்கிறது, ஒரு பாரம்பரியம். பெடுவின் என்ற ஒரு ஆடு மேய்க்கிற பையன் இருக்கான். அந்த பகுதியில் ஆடு மேய்ச்சிருக்கான். ஒரு ஆடு மட்டும் அந்த குகைக்குள்ளே போயிருச்சு. இவன் மியா மியான்லாம் கூப்பிட்டு பார்த்துருக்கான், அந்த ஆடு வரல. இங்கேருந்து கல்லை விட்டு எரிஞ்சிருக்கிறான். கல்லை விட்டு எரிஞ்சோன்னு டொங்குன்னு கேட்டிருக்கு. இப்போ ஒரு கல்லை விட்டு எரிஞ்சோம்னா தரையில் விழுந்தா எப்படி கேட்கும்?
ஒரு பானையில விழுந்த சத்தம்.
அவனுக்கு சரி, என்னடா பானையில் விழுகுதுன்னு அவன் எப்படி ஏறி உள்ளே போய் பார்த்தா சாடி சாடியாக இருக்குது. அவன் படிப்பறிவு இல்லாதவர். ஒன்று எடுக்கிறாரு, அப்படியே உடையுது. அதை எடுத்துகிட்டு வந்து பெத்லகேமுக்கு வர்றார். பெத்லகேமுக்கிட்ட கொடுக்குறாரு. அவங்க ஆஹா, இது நம்ம மூல நூல் அல்லவா, $10 அவன் கையில் கொடுக்குறாங்க. இவன் டெய்லி போய் இந்த பையன் ஒரு 6-7 நாளுக்கு, அப்புறம் ரெண்டாவது நாள் 2 3, அப்புறம் அவனுக்கு சந்தேகம், இந்த பையனுக்கு எங்கே கிடைக்குது. ஒரு நாள் இவன் போகிறது பின்புறம் பார்த்து இவன் எங்கே போகிறான்னு பார்த்தா 11 குகைகளில் 90 ஜாடிகளுக்கு மேலே இந்த நூல் வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஏன் இவ்வளவு பாதுகாப்பாக இருந்திருக்குன்னா, சாக்கடல் வந்து கடல் மட்டத்துக்கு கீழே 1200 அடி.
ஆமா.
ஆனால் அந்த தட்பவெட்ப நிலையில் அழியாமல் காக்கப்பட்டிருக்குது. அப்புறம் இஸ்ரேல் அரசாங்கம் இதையெல்லாம் எடுத்து இன்றைக்கு ஷ்ரைன் ஆஃப் the book என்று இந்த நூல்களையெல்லாம் எடுத்து இன்னைக்கு ஆய்வு செய்கிறார்கள். இங்குதான் மிக முக்கியமானது. இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கும்ரானில் கண்டுபிடிக்கிற இந்த ஏட்டுச் சுருள்கள் எல்லாம் இதை வைத்தும் செப்துவாஜினத்தை வைத்து பார்க்கும் பொழுது நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இதிலேயும் 46 நூல்கள் இருக்கின்றன. ஆக யூதர்களுடைய மூல எண்ணிக்கை 46 தான்.
46. அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
பின்னால தான் இந்த பரிசேயர்கள் வந்து 39 மாற்றிட்டாங்க. ஆனால் இதற்கு முன்னால் நம்ம ஜெரோமை பற்றி சொல்லணும். ஜெரோம் என்பவர் ஒரு பெரிய மறைநூல் அறிஞர். அவர் வந்து பல ஆண்டுகளாக எருசலேம் குகைகளில் போய் இவர்தான் முதன் முதலாக மூல மொழியான எபிரேயத்திலிருந்து லத்தீனில் மொழிபெயர்த்தவர். அதுதான் உல்காத்தா என்று அழைக்கப்படுகிறது, வல்கேட் பைபிள் என்று சொல்வார்கள். இவர் என்ன பண்ணார், அப்போ அவர் என்ன பண்ணுகிறார், யூதர்கள்ட்ட 39 நூல் தான் இருந்தது. பரிசேயர்களே திருத்தொகையாக்கம், அதாவது கேனனைஸ் பண்ணது 39 நூல் தான். அவர் 39 நூல்களை மட்டும்தான் மொழிபெயர்த்தார் ஜெரோம்.
ஆ. சரி.
பின்னால் வந்து அகஸ்டின் சொல்லுகிறார், இல்லை 39 நூல் மட்டும் நூல் யூதர்களுடைய நூல் அல்ல, நம்முடைய ஆய்வுகளின்படியாக 46 நூல்கள் இருந்து என்று அவர் சில கருத்துக்களை, விவிலிய கருத்துக்களை, ஆய்வுகளை முன்வைத்ததுனால திருஅவை 4ஆம் நூற்றாண்டிலேயே கத்தோலிக்க திருவை 46 நூல்கள் மூல நூல்கள் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட பாரம்பரியம் வந்தது.
அப்ப ஜெரோம், புனித ஜெரோம் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது, வோல்காத்தா கிரியேட் பண்ணும்போது 39 நூட்கள் தான் மொழிபெயர்த்தாரு.
வெறும் 39 நூல் தான் மொழிபெயர்த்தார். அந்த 7 நூலை அவர் மொழிபெயர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஏன்னா பரிசேயர்கள் அதை தான் ஏற்றுக்கொள்றாங்கன்றதுனால.
அதனால் இயேசுனுடைய பாரம்பரியம் இயேசுனுடைய காலத்திலிருந்து வந்தது என்று அவர் வந்து அதை மொழிபெயர்க்க மறுத்தார்.
ஆஹா. இப்ப இயேசு கிறிஸ்து எருசலேம்ல இருந்த காலகட்டத்தில் ஃபாதர், அப்ப அவங்க செப்தோஜித்தை பயன்படுத்தினாங்களா? இல்ல மூல மொழிகள்ல அந்த 39 புக்கை தான் பயன்படுத்த?
இல்லை இல்லை, இயேசுனுடைய காலத்தில் மூல மொழியான எபிரேயம் தான் இருந்தது.
ம்ஹ்ம்.
ஏன்னா இயேசுவின் காலத்தில் வந்து பேச்சு மொழியாக இருந்தது அரமேயம், எழுத்து மொழியாக இருந்தது எபிரேயம், ஹீப்ரு.
ம். அப்ப எதுக்கு ஃபாதர் நம்மளுடைய மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் எல்லாம் ஏன் கிரேக்கத்துல எழுதுறாங்க?
இதெல்லாம் கிரேக்கத்தில் எழுதப்படுகின்றது. இதற்கு பின்னால் இது வந்து புதிய ஏற்பாடில் நமக்கு இஸ்ரேல் நாட்டிலிருந்து எங்கே பவுலுடைய எங்கே எடுத்து செல்லப்படுகிறது நற்செய்தி? மத்திய தரைக்கடை நாடுகள், கிரேக்க நாடுகள், அங்கு பேசுகிறவர்களாம் கிரேக்கம். ஆகவே புதிய ஏற்பாடு முழுக்க முழுக்க கொய்னே கிரீக் என்று சொல்வார்கள், கிரேக்கம். அது கிரேக்கில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் பழைய ஏற்பாடு ஏறக்குறைய 96 விழுக்காடு சதவீதம் எபிரேயத்திலும் ஒரு 4 விழுக்காடு தான் அரமேயம். அரமேயம் எபிரேயம் ரொம்ப ஒன்றா இருந்தது. நம்ம திராவிட மொழிகள் போல, தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு போல ரொம்ப ஒன்றுக்கொன்று இணைந்திருந்தது.
ம்.
ஆனால் எபிரேயத்தில் தான் 96 விழுக்காட்டு செய்தி முதல் ஏற்பாட்டில் இருக்குது.
இப்போ புதிய ஏற்பாடு இந்த கொயினே கிரீக்ல எழுதியிருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல ஃபாதர். இப்ப புதிய ஏற்பாட்டு நூல்கள, குறிப்பா நற்செய்தி நூல்கள் எழுதும் பொழுது, பழைய ஏற்பாட்டுல நல்ல நெறைய சான்றுகள கொண்டு வராங்க.
ம் ம்
இப்ப மாதாவ பார்த்து கபிரியேல் வானதூதர் கெக்கரி டோமினே அப்படின்னு சொல்ற வார்த்தைகள் கூட பழைய ஏற்பாட்டிலேருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி நெறைய நிகழ்ச்சிகள் ஒரு சில, ஆமா.
கண்ணி கருத்தாங்கி ஒரு மகவை பெற்றெடுப்பார் ஏசாயாவில் வருகின்றது.
இதெல்லாம் வந்து எடுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க பயன்படுத்தின மூல வார்த்தைகள் வந்து ஒருவேளை செப்தோஜின்த்த பயன்படுத்தியிருப்பாங்களோ? அதை எடுத்து கிரேக்கத்தில புதிய ஏற்பாடு எழுதுறதுனால, கொட்டேஷன்ஸ் அந்த மாரியான விஷயங்களுக்கு அவங்க செப்தோஜின்த்த பயன்படுத்தியிருப்பாங்களோ?
இல்லை இல்லை, ஒரு கருத்தை தெளிவுபடுத்தணும். இயேசுவின் காலத்தில் இஸ்ரேலில் முழுக்க முழுக்க அவர்கள் பயன்படுத்தி எபிரேய விவிலியம் தான்.
ம்ஹ்ம்.
இந்த இஸ்ரேலை விட்டு வெளியே சிதறடிக்கப்பட்ட யூதர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் எழுபதின்மர் விவிலியத்தை, கிரேக்க விவிலியத்தை பயன்படுத்துகிறார்கள்.
ம்.
இப்பொழுது ஏன்னா கிரேக்க விவிலியம் தான் எழுபதின்மர் விவிலியம். பவுலடியார் அங்கே போய் போகும்போது அவங்களுக்கு இந்த கிரேக்க விவிலியத்தை பகிர்ந்து கொள்கிறார். எனவே தான் இந்த கிரேக்க விவிலியம் என்பது அந்த மத்திய தரைக்கடல் நாடுகளுடைய கிரேக்க நாடுகளுக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது.
அப்போ தொடக்க கால திருச்சபையில் அதிகமாக இந்த செப்துவாஜின்த்தை பயன்படுத்தினார்களா?
தொடக்கால கிறிஸ்தவர்கள் பரிசேயர்கள் மிகவும் அதிருப்தி அடைந்தார்கள். நம்முடைய வேத நூலை பிற இனத்தான அது இயேசுவை நம்புகின்ற இந்த கூட்டம் வந்து பயன்படுத்துதே என்ற ஒரு உணர்வும் அவர்களுக்கு இருந்தது. எனவே தான் அவர்கள் இந்த 7 நூலை ஒதுக்கி வைக்கும்போது இது மாதிரியான காரணங்களும் சொல்லப்படுகின்றன.
ஃபாதர், நம்ம ஷோவுடைய நம்ம எண்ட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நீங்கள் எங்களோட இவ்வளோ நேரம் இந்த விவிலியத்தை குறித்த இந்த கருத்துக்களையும் இந்த வரலாற்றை பகிர்ந்து கொண்டதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய ஃபைனல் ரிமார்க்ஸாக, கடைசி கன்க்ளூடிங் ரிமார்க்ஸாக நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புனீங்கன்னா நீங்கள் மக்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் விவிலியம் வச்சிருக்கிறீங்க. ஒரு வகையில் ஒரு 30 ஆண்டுகளாக நம்முடைய கத்தோலிக்கல் திருவிவிலிய பரிச்சயம் நிறையா வந்திருக்கு. நிறையா வாசிக்கிறோம். நான் வாசிப்பதோடு நல்லா அதற்கு சம்பந்தமான நூல்களையும் வாசித்து சரியான விளக்கம் கண்டு கொள்ள வேண்டும். ஆகவே தான் நீங்கள் நம்மளுடைய உரையாடலில் இந்த திருவிவிலியம் வளர்ந்த வரலாறு, ஒவ்வொரு நூலும் வளர்ந்த வரலாறு, இதனுடைய பின்புலத்தை எல்லாம் தெரிந்து கொண்டோம் என்றால் அந்த நூலில் சொல்லப்பட்டதை இயேசுனுடைய பார்வையில், கடவுளுடைய பார்வையில் தூய ஆவியார் எவ்வாறு கொடுத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அது இயேசுடைய இறையாட்சிக்கு உகந்த பொருள் விளக்கமாக இருக்கிறதா, இயேசுடைய இறையாட்சிக்கு எதிரான விளக்கமாக இருக்கிறதா? எதிரான விளக்கம் என்றால் அது தவறான விளக்கம். அவர்களுடைய தங்களுடைய லாபத்திற்காக பொருள் விளக்கம் கூறுகிறார். ஆனால் இறையாட்சி வளர்க்கின்ற, எல்லோருக்கும் வாழ்வை கொடுக்கின்ற, நான் வாழ்வை கொடுக்க வந்து அதை நிறைவாக கொடுக்க வந்து என்று சொல்கிறார் அல்லவா? அதுபோல நம்முடைய விவிலியத்தில் பொருள் காண்பது எனக்கும் என் குடும்பத்திற்கும் என் சமூகத்திற்கும் இந்த உலகிற்கும் வாழ்வு கொடுக்கிறதா? அந்த வாழ்வை அளிக்கின்ற பொருள் விளக்கம் விவிலியத்திற்கு உகந்த விளக்கம் அல்ல. அதை நம்முடைய மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்கின்றேன். நிறைய வாசியுங்கள், தயவுசெய்து விவிலியத்தை வாசியுங்கள், வாசித்து பொருள் பாருங்கள், அர்த்தம் கொண்டு கொள்ளுங்கள். உங்களுடைய அர்த்தம் பிறருக்கு வாழ்வை கொடுக்கிறதா என்று நீங்களும் ஆய்வு செய்து அந்த அர்த்தத்தை ஏற்றுக்கொண்டு நம் விவிலியத்தை நம்முடைய வாழ்வாக்குவோம். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த மாதா தொலைக்காட்சி அன்பர்களுக்கும் நிர்வாகத்தினருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களும் நன்றிகளும்.
ரொம்ப ரொம்ப நன்றி ஃபாதர். நீங்கள் இவ்வளோ நேரம் எங்களோட இந்த நேரத்தை செலவழித்தது, ஆழமான விவிலிய கருத்துக்களையும் வரலாற்றையும் எங்களுக்கு விளக்கி சொன்னதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி ஃபாதர். அன்பார்ந்த நண்பர்களே, கண்டிப்பாக இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்பதை நம்புகிறேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளையும் கற்றுக்கொண்ட புதிய காரியங்களையும் கண்டிப்பாக எங்களுக்கு எழுதி அனுப்ப மறந்து விடாதீர்கள். வந்ததும் தந்ததும் நிகழ்ச்சிக்கு உங்களுடைய கருத்துக்களை எழுதி அனுப்புங்கள். நீங்கள் பெற்ற நன்மைகளை எழுதி அனுப்புங்கள். இது உங்களோடு இணைந்து நாங்கள் வளர்வதற்கும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதற்கும் அது ஏதுவாக இருக்கும். Father, thank you so much for being with us on our set today. உங்கள் சார்பாக நம் மக்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி, மிக்க நன்றி.